போட்டித் தேர்வு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் நடத்தக்கூடிய தமிழ் தகுதி தேர்வு பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? பாடத்திட்ட வாரியாக பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா மரபு கவிதைகள். ஓகேங்களா? ஸோ மரபு கவிதை இதுலேயே நமக்கு பேர்லேயே இருக்குது கவிதை நூல்கள். கவிதை நூல்கள் தான். பட் அது என்ன கவிதை நூல் அப்படின்றதான் இங்கே வந்துட்டு பார்க்க வேண்டிய விஷயம். மரபு கவிதை, மரபு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலாகாலமாக நமக்கு என்ன வழங்கிட்டு வராங்களோ அதை அப்படியே சொல்வது தான் மரபு. ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா மரபு கவிதைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. மரபு கவிதைகள்னால் ஒன்றும் கிடையாது, இலக்கணம் மாறாமல் செய்யுளுக்கு உண்டான சீர், அடி, தொடை, மோனை இது எல்லாமே அமைந்து வரக்கூடியதாக பாடப்படும் நூல் தான் மரபு கவிதைகள். இந்த மரபு கவிதைகள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் புலமை மிகுந்தவர்கள், புலமை மிகுந்த புலவர்களால் பாடப்பட்ட பாடலின் தொகுதியாக இருந்திருக்கு. இதை வந்து யாரெல்லாம் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்றறிந்த மேதைகளால் மட்டுமே புரியக்கூடிய ஒரு செய்யுள். ஓகேங்களா? ஸோ இந்த மரபு கவிதையில் யாரெல்லாம் பாடியிருக்காங்க, யாரெல்லாம் இதில் சிறந்து விளங்கியிருக்காங்க, அவங்கள பற்றின ஃபுல் டீட்டெயிலும் பார்க்கலாம். இது தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்துக்கு வரும், தமிழ்நாடு பணியாளர் தேர்வாணையம். ஓகேங்களா? ஸோ டிஎன்பிஎஸ்சி, TNUSRB ரெண்டுத்துக்குமே வரக்கூடிய ஒரு டாபிக். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு மரபு கவிதை என்னென்னு பார்த்துக்கலாம். இலக்கண நூல்களை பயின்றும் இலக்கியங்களை இடைவிடாது படித்தும் யாப்பு விதிகளையும் ஓசை நலன்களையும் உள்வாங்கி கொண்டு சீரும் தலையும் சிதையாமல் வரையறுத்த அமைப்பில் பாப்புனைவது. பாப்புனைவதுனா பாடல் இயற்றுவது தான் மரபு கவிதை. ஓகேங்களா? ஸோ ஒரு கவிதை, இந்த மரபு கவிதை எழுதணும்னா அந்த புலவர் இலக்கண நூலை ஃபுல்லாக பயின்று இருக்கணும். இலக்கண நூலை கற்று தேர்ந்தவரால் மட்டும்தான் இந்த மரபு கவிதை எழுத முடியும். ஏன்னா ஒரு செய்யுள் எப்படி எழுதணுன்ட்டு நமக்கு அடிப்படை ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வகுக்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு இலக்கண நூல்கள் தான். அந்த இலக்கண நூல் ஃபுல்லாக கற்று தேர்ந்து இலக்கியங்களை இடைவிடாது படித்தும், ஸோ இதுக்கு முன்னாடி இயற்றப்பட்ட இலக்கியங்களை ஃபுல்லாக படித்து அது எந்த நயத்தில் எழுதியிருக்காங்க, எந்த சந்தத்தில் எழுதியிருக்காங்க அப்படின்றத புரிஞ்சுக்கணும். யாப்பு விதிகளையும், யாப்பு விதிகள், யாப்புன்னா நமக்கு ஆறு உறுப்புகளால் ஆனதான் யாப்பு. அந்த யாப்பு விதிகளை பயன்படுத்தி தான் ஒரு செய்யுளை இயற்ற முடியும். அந்த யாப்பு விதிகளை பயின்றும் ஓசை நலன்களை கற்றும் சீரும் தலையும். சீர், சீர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இதில் அடிகள் வரக்கூடிய வார்த்தைகள் தான் சீருன்னு சொல்லுவாங்க. தலை, ஒரு சீரையும் இன்னொரு சீரையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலம் தான் தலை. இந்த சீரும் தலையும் சிதையாமல் வரையறுத்து பா புனைவது, பாடல் இயற்றுவது தான் மரபு கவிதை. ஓகேங்களா? சென்டென்ஸ் இன்னொரு டைம் படிக்கிறேன், கேட்டுக்கோங்க.
இலக்கண நூல்களை பயின்றும் இலக்கியங்களை இடைவிடாது படித்தும் யாப்பு விதிகளையும் ஓசை நலன்களையும் உள்வாங்கிக் கொண்டு சீரும் தலையும் சிதையாமல் வரையறுத்து பாப்புனைவது மரபு கவிதை. இந்த மரபு கவிதை பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் சிறந்து விளங்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இருந்தவங்க எல்லாருமே பாடல் புனையக்கூடிய ஆற்றல் பெற்றிருந்தாங்க, பாடலை படிக்கக்கூடிய ஆற்றலும் பெற்றிருந்தாங்க. இந்த மரபு கவிதை யாருக்கு மட்டும்தான் புரியும்னு பார்த்தீங்கன்னா படித்தவர்களுக்கு மட்டுமே புரியக்கூடிய ஒரு கவிதை தான் மரபு கவிதை. இந்த மரபு கவிதை படித்தவங்க மட்டும்தான் இது பண்ணுறாங்க, பாமர மக்களுக்கு புரியலை அப்படின்றதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணாங்கன்னா புது கவிதை அப்படின்னு ஒன்று எழுதுனாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மரபு அப்படின்ற ஒன்று ஃபாலோ பண்ணவே மாட்டாங்க. எல்லாருக்கும் புரியும் வகையில் எளிய தமிழில் கவிதை எழுதுனாங்க. இந்த புது கவிதையை நம்ம அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு மரபு கவிதை அப்படின்னா என்னன்னு பார்த்தாச்சு. இந்த மரபு கவிதையை பாடின புலவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு புலவர்கள் இருக்காங்க. ஓகேங்களா? இந்த எட்டு தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை தாண்டி நிறைய பேர் இருக்காங்க. பட் இந்த எட்டு தான் நமக்கு பாடத்திட்டத்தில் கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த எட்டு பேரையும் நம்ம கம்பல்சரி பார்த்தாகணும். முடியரசன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வாணிதாசன், சுரதா, கண்ணதாசன், உடுமலை நாராயணகவி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், மருதகாசி, ஆலந்தூர் கோ மோகனரங்கன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி எட்டு வகையான புலவர்கள் நமக்கு பாடத்திட்டத்தில் கொடுத்துருக்காங்க. இவங்களை பற்றி ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்தோன்னா நமக்கு மரபு கவிதைகள் ஓவர். ஓகேங்களா? ஸோ மரபு கவிதை பார்த்துக்குவோம். மரபு கவிதை பாடிய புலவர்கள் முடியரசன், வாணிதாசன், சுரதா, கண்ணதாசன், உடுமலை நாராயணகவி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், மருதகாசி, ஆலந்தூர் கோ மோகனரங்கன். ஓகே, ஸோ இந்த எட்டு வகையான புலவர்கள் இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு தாசன் தாசன் முடிகிற மாதிரி இருக்குது. வாணிதாசன், கண்ணதாசன். தாசன் என்றால் அடிமை என பொருள்படும். ஓகேங்களா? ஸோ சுப்புரத்தின தாசன், அதனுடைய சுருக்கம் தான் சுரதா. வாணிதாசன், கண்ணதாசன். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அடிமைகள் மரபு அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. பாரதியாருடைய அடிமை தான் பாரதிதாசன். முதன் முதல்ல தன்னுடைய பெயரை பாரதிதாசன் அவர் தான் அடிமை அப்படின்னு வச்சுக்கிட்டாரு. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அவரை தோன்றி வந்தவர்கள் நிறைய பேர், பாரதிதாசனை தோன்றி வந்தவர்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. அவங்க பாடிய பாடல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்கள தாசன் தாசன் அப்படின்னு வச்சுக்கிட்டாங்க. ஓகேங்களா? முதன் முதல்ல தாசன் அப்படின்றதுக்கு அடித்தளமிட்டது யாருன்னா நமக்கு பாரதிதாசன். ஓகேங்களா? ஸோ இதில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இதில் உடுமலை நாராயணகவி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், மருதகாசி இந்த மூணு பேரும் பார்த்தீங்கன்னா திரையிசை பாடலும் பாடியிருக்காங்க, செய்யுளையும் ஏற்றிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ திரையிசை பாடல் பாடின இந்த மூணு பேரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கடைசியாக ஆலந்தூர் கோ மோகனரங்கன். ஓகேங்களா? ஸோ ஒன் பை ஒன்னாக வரலாம். இந்த மரபு கவிதையில் ரொம்ப முக்கியமான பர்சன், இம்பார்ட்டன்ட் பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு முடியரசன். ஓகேங்களா? இவர் தான் அந்த மரபு கவிதையோடைய தந்தை அப்படின்னு கூட போற்றப்படக்கூடிய ஒரு ஸ்டேஜில் இருக்கார். ஓகே, ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முடியரசன், அவருடைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முடியரசன் கிடையாது. இவருடைய இயற்பெயர் வந்துட்டு துரைராசு. ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட் துரைராசு. இதை ஒரு டைம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? துரைராசு என அழைக்கப்படக்கூடிய கவிஞர் புலவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியரசன். இவருடைய பெற்றோர் பார்த்தீங்கன்னா சுப்பராயலு சீதாலட்சுமி. அப்பா அம்மா பேர் சுப்பராயலு சீதாலட்சுமி.
ஓகே, இவருடைய ஊர் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரியகுளம். ஊர் வந்து பெரியகுளம். எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம். ஓகே, ஸோ இவர் என்ன தொழில், என்ன பணி செஞ்சுட்டு இருந்தாருன்னா தமிழ் ஆசிரியராக பணியாற்றினார். அந்த தமிழ் ஆசிரியராக எங்கே பணியாற்றினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீசு உயர்நிலை பள்ளி. ஓகேங்களா, மீசு உயர்நிலை பள்ளி காரைக்குடி. அந்த ஸ்கூலில் இவர் தமிழ் ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே சாதி மறுப்பு அதை பேசக்கூடிய ஒரு பர்சன், சமூக சீர்திருத்தத்தை பேசக்கூடிய ஒரு ஆளாக இருந்திருக்காரு. அதனால் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா தானே முன்னோடியாக இருக்கணும் அந்த சமூக சீர்திருத்தத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர். ஓகேங்களா, ஸோ இது வந்து கூற்று காரணத்தில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்க சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா சமூக சீர்திருத்த கருத்தை வந்துட்டு பரப்பிட்டு இருந்திருக்காரு. அதனுடைய தொடர்ச்சியாக இவரே அதற்கு முன்னோடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு இவர் சாதி மறுப்பு திருமணத்தை செஞ்சுக்கிட்டாரு. ஓகேவா, ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்க, இவர் சமூக சீர்திருத்த கருத்தை பரப்புனாருன்னு நான் சொன்னேன். ஏற்கனவே சமூக சீர்திருத்த கருத்துன்னா சாதியை மறுக்கிறது, சடங்குகள் சம்பிரதாயங்கள் இதெல்லாம் மறுக்கிறது தான் நமக்கு சமூக சீர்திருத்தம். இந்த சமூகத்தை திருத்தணும். அப்போ இவரே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சமூகத்தை திருத்துற அளவுக்கு இருக்காருன்னா அதனுடைய உதாரணமாக தான் இவர் சாதி மறுப்பு திருமணம் பண்ணியிருக்காரு. ஸோ இது ஒரு பார்ட். இன்னொரு பார்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவர் சமூக சீர்திருத்தவாதிகள் மற்ற சமூக சீர்திருத்தவாதிகளைப் போலவே இவர் சடங்குகளையும் மதிப்பவர் கிடையாது, சடங்குகளை மறுப்பவர். ஓகேங்களா, அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணியிருக்காருன்னா இவர் இறக்கும் தருவாயில் எல்லாத்துட்டையும் ஒரு வேண்டுகோள் வச்சுருக்காரு. நான் இறந்ததுக்கு அப்புறம் மற்றவங்களுக்கு பண்ணுற மாதிரி சடங்குகளை எனக்கும் பண்ணாதீங்க, அது பண்ணீங்கன்னா நான் வாழ்நாள் ஃபுல்லாக வாழ்ந்த இந்த சமூக சீர்திருத்தம் வந்துட்டு கெட்டு போயிடும். ஸோ அதனால் நான் இறந்ததுக்கப்புறம் அப்படியே போயிட்டு அடக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரியே இவரையும் அடக்கம் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, தம் மறைவின் போது எந்த சடங்குகளும் வேண்டாம் என உரைத்து அவ்வாறே நிறைவேற்ற செய்தவர் யாருன்னா முடியரசன். ஓகே, ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சன். இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சமூக சீர்திருத்தத்தை பரப்புறதுக்கான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான பர்சன். இவங்களால தான் இவர் வந்துட்டு சமூக சீர்திருத்தவாதியாகவே அறியப்படுறாரு. அந்த ரெண்டு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா. ஓகேங்களா, இவங்களோட இவர் நட்பு கொண்டு நெருங்கி பழகியிருக்காரு. அதனுடைய தாக்கத்தின் விளைவாக தான் சமூக சீர்திருத்த கருத்தை பரப்பி ஒரு சீர்திருத்தவாதியாகவே அறியப்படுபவர் முடியரசன். ஓகேங்களா, ஸோ அது மட்டும் இல்லாமல் இவர் யார் மீது அதிகமாக பற்று கொண்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசன் மீது மிகுந்த பற்று கொண்டவர். ஓகேங்களா, அவருடைய முற்போக்கு சிந்தனைகள்லாம் ஏற்று தன்னுடைய பாடலில் அதை பாடியிருக்காரு. பாரதிதாசனுடைய முற்போக்கு சிந்தனைகளை தம் பாடல் வழி பரவலாக்கியவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியரசன். ஓகே, ஸோ இவருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பட்டம் இருக்குது, கவியரசு. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம கவியரசு அப்படின்னா நம்ம கண்ணதாசனை சொல்லுவோம். கண்ணதாசன் கிடையாது, கண்ணதாசனும் ஒருத்தவர் கவியரசு. அதே மாதிரி இன்னொரு கவியரசு யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு முடியரசன். ஓகேங்களா? இவருக்கு கவியரசு அப்படின்ற பட்டம் கொடுத்துருக்காங்க. இதனால கவியரசு அப்படின்னா கண்ணதாசனும் வருவாங்க, முடியரசன் வருவாங்க. ஓகே, ஸோ இப்போ இவருக்கு இந்த பட்டத்தை யார் கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குன்றக்குடி அடிகளார். குன்றக்குடி அடிகளார் தான் முடியரசனுக்கு கவியரசு அப்படின்ற ஒரு பட்டத்தை கொடுத்துருக்காரு. இந்த பட்டம் எப்பொழுது கொடுக்கப்பட்டதுன்னா பரம்பு மலை அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது, ஒரு பகுதி. அந்த பகுதியில் ஒரு விழா நடக்குது. அந்த விழாவுக்கு குன்றக்குடி அடிகளாரும் போகிறாரு, முடியரசனும் போகிறாரு. அப்போது குன்றக்குடி அடிகளார் முடியரசனை பார்த்து ஒரு பட்டம் சூட்டுறாரு. அந்த பட்டம் தான் கவியரசு அப்படின்ற பட்டம். ஓகேங்களா? நமக்கு மெஜாரிட்டியாக கவியரசுன்னா யார் தெரியும்னா கண்ணதாசன். ஏன்னா அவர் திரையிசை பாடல்கள் நிறையா பாடி இருக்கிறதால நம்ம கவியரசு கண்ணதாசன் அப்படின்னு இது பண்ணுறோம். கவியரசன் கொடுத்துட்டு கண்ணதாசன் ஆப்ஷனில் இல்லாமல் உங்களுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. கவியரசு என்ற பட்டம் யாருக்கும் உரியதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு முடியரசனுக்கும் உரியது. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்துட்டு பாரதியார் பாரதியார் ஒரு ஃபேமஸான கவிஞர். அவரை தொடர்ந்து அவர் அதிக காலம் உயிர் வாழலை. ஓகேங்களா? ஸோ அவர் வந்துட்டு அவருக்கு அடுத்தது வந்தது பாரதிதாசன். பாரதியாரை பின்பற்றி அவர் வழியில் வந்த ஒரு அடிமை. அதனால் தன்னுடைய பெயரை பாரதிதாசன் வச்சுக்கிட்டாரு. பாரதிதாசன் நெடுங்காலம் வாழ்ந்திருக்காரு. அதனால் இந்த பாரதிதாசனை பின்பற்றி நிறையா பேர் வந்திருக்காங்க. அதனால் அதை வந்துட்டு அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா பாரதிதாசன் பரம்பரை கவிஞர்கள் அப்படின்னு ஒரு தலைப்பே இருக்குது. ஓகேங்களா? இந்த பரம்பரை கவிஞர்கள் அப்படின்னா என்னன்னா அவரை பின்பற்றியவர்கள், பாரதிதாசனை பின்பற்றியவர்கள், பாரதிதாசன் பரம்பரை கவிஞர்கள். ஸோ அதில் நிறைய பேர் இருக்காங்க, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. பாரதியாரை பின்பற்றுறது ஒரு அஞ்சாறு பேர் மட்டும்தான். பட் பாரதிதாசனை பின்பற்றுறது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அந்த அத்தனை பேரும் இந்த பரம்பரை கவிஞர்களில் வருவாங்க. அதில் முடியரசனும் ஒருத்தவர். ஓகேங்களா? முடியரசனும் பாரதிதாசன் பரம்பரை கவிஞர்களுள் ஒருவர். முடியரசன் பார்த்தீங்கன்னா திராவிட இயக்க கவிஞர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கு திராவிட சித்தாந்தம் அதிகமாக இருக்குது. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இவர் யார் கூட அதிகமாக நட்பு கொண்டிருந்தார்னா திராவிட கழகத்தை சேர்ந்த, நல்லா கவனிச்சுக்கோங்க, திராவிட கழகத்தை சேர்ந்த பெரியார் மற்றும் அண்ணா. அதுக்கப்புறம் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இது பண்ணார். ஸோ அவங்களோட நட்பு கொண்டதால் சீர்திருத்த கருத்துலையும் சிறந்து விளங்கியிருக்காரு. திராவிட கவிஞர் அப்படின்னு அழைக்கிறதுக்கான காரணமும் இவருக்கு பெரியாரோடு கொண்ட நட்பின் காரணமாக. ஓகேங்களா? ஸோ இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாடல் மட்டும்தான் எழுதுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நாடகத்தை எழுதியிருக்காரு. ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது எந்த பள்ளி புத்தகத்திலும் இல்லாத ஒரு டேட்டா. ஓகேங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. முடியரசன் எழுதிய நாடகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊன்றுகோல். ரொம்ப இம்பார்ட்டன்ட். முடியரசன் எழுதிய நாடகம் ஊன்றுகோல். இது யாரை பற்றிய நாடகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் அப்படின்னு ஒரு பர்சன் இருந்திருக்காரு. அவரை பற்றி முடியரசன் எழுதிய நாடகம் பேர் தான் ஊன்றுகோல். இவர் எழுதிய ஒரே ஒரு நாடகம் இதுதான். இதை அடிக்கடி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பள்ளி பாட புத்தகத்தில் இந்த டேட்டா கிடையாது. ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு முடியரசனுடைய நூல்கள் பார்க்கலாம். முடியரசன் நூல்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பூங்கொடி, காவியப்பாவை, வீரகாவியம், முடியரசன் கவிதைகள், புதியதொரு விதி செய்வோம். ஓகேங்களா? ஸோ மொத்தம் ஐந்து. இதில் முடியரசன் கவிதைகள்னால் இதில் இருக்கக்கூடிய அத்தனையும் அந்த இதில் எடுத்து வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? மொத்தமாக சேர்ந்து தான் முடியரசன் கவிதைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. பூங்கொடி, காவியப்பாவை, வீரகாவியம், புதியதொரு விதி செய்வோம், புதியதொரு விதி செய்வோம். அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் சேர்த்து தான் முடியரசன் கவிதைகள். ஓகேங்களா? ஸோ இந்த ஐந்தும் பாடியவர் முடியரசன். ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவரது கவிதைகள் சாகித்ய அகாடமி, சாகித்ய அகாடமி இருக்குல்ல, ஸோ அது ஒரு நிறுவனம் தான். அந்த நிறுவனம் தான் சிறந்த கவிதைகளுக்கு சாகித்ய அகாடமி விருது தருவாங்க. நம்மளாம் நினச்சிட்டு இருக்கோம் அந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒன்லி விருது தரது மட்டும்தான் அதனுடைய நிறுவனத்தோடைய வேலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். பட் அது மட்டும் கிடையாது. சிறந்த நூலுக்கு விருது தரதோட தாண்டி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்குன்னு சிறந்த நூல்லாம் இருக்கும். அந்த நூல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மற்ற லாங்குவேஜில் மொழிபெயர்ப்பாங்க. ஏன்னா அந்த மொழி மொழி வல்லுநர்களும் தெரிஞ்சுக்கணும், அந்த மொழியில் இருக்கக்கூடிய மக்களும் இதை படித்து பலன் அடையணும் அப்படின்ற வேலையை செய்யக்கூடியதான் சாகித்ய அகாடமியோட நிறுவனம். விருது வழங்குவதை தாண்டி, விருது வழங்குவது மட்டுமல்லாமல் இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா விருதை தாண்டி இவங்க செய்யக்கூடிய ஒரு நல்ல காரியம் என்னென்னா மொழிபெயர்ப்பு, டிரான்ஸ்லேஷன். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து டிரான்ஸ்லேஷனும் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி சாகித்ய அகாடமி வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியிலும் ஆங்கிலத்திலும் யாருடைய லாங்குவேஜ், யாருடைய நூல்களை மொ மொழி மாற்றம் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா முடியரசனுடைய நூல்களை மொழி மாற்றம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஓகேங்களா? ஸோ முடியரசனுடைய கவிதைகளை சாகித்ய அகாடமி இந்தியிலும் ஆங்கிலத்திலும் மொழிபெயர்த்து வெளியிட்டுள்ளது. ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவருடைய நூல்கள் மொத்தம் நாலு, அதெல்லாம் சேர்த்து முடியரசன் கவிதைகள் அப்படின்னு ஒன்று தொகுதியில் வச்சுருப்போம். அந்த நாலுத்துல ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் பூங்கொடி அப்படின்ற ஒரு காவியம். ஓகேங்களா? ஏன் இந்த பூங்கொடின்ற காவியம் ரொம்ப இம்பார்ட்டன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் பூங்கொடி அப்படின்ற காவியத்துக்கு தமிழக அரசு விருது வழங்கியிருக்கு. ஓகேங்களா? தமிழக அரசின் பரிசு பெற்ற முடியரசனின் நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா பூங்கொடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு. வருடங்கள் கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முடியரசனுடைய காலம். ஸோ முடியரசன் எந்த காலத்துலேருந்து எந்த காலம் வரைக்கும் வாழ்ந்திருக்காருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. கிட்டத்தட்ட எழுபத்தெட்டு ஆண்டுகள் வாழ்ந்திருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஸோ இவங்கெல்லாம் நமக்கு பாடத்திட்டத்தில் சிலபஸில் இருக்கிறதால இவங்களுக்கு டேட்டு மந்த்தும் நம்ம பார்க்கணும். ஒன்லி இயர் மட்டும் பார்த்தீங்கன்னா, வருடத்தை மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு டேட்டு மந்த்து கேட்டு இது பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் டேட்டு மந்தோட பார்த்தீங்கன்னா முதல்ல இயர் ஞாபகம் வச்சுக்கோங்க, வருடத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு வரைக்கும் முடியரசன் வாழ்ந்திருக்காரு. எப்போ எப்போன்னு பார்த்துக்கலாம். ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஓகேங்களா? ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் மூணு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு வரை முடியரசன் வாழ்ந்திருக்காரு. முடியரசனுடைய பாடல்களின் மேற்கோளை நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம பள்ளி பாட புத்தகத்தில் இருக்கக்கூடிய மேற்கோள்கள் தான் பார்க்க போகிறோம். திரை இசை பாடல்கள் பாடியிருக்காங்கல்ல, அவங்களுக்கு மட்டும்தான் நம்ம திரையிசை பாடலையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா இப்போ அந்த மாதிரி கேள்விகளும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஓகே, ஸோ முடியரசனுடைய பாடல்கள் நம்ம பள்ளி பாட புத்தகத்தில் இருக்கிறது, அதை தாண்டி அது இல்லாததும் பார்க்கலாம். காசுக்கு பாடுபவன் கவிஞன் அல்லன். ஓகேங்களா? யார் கவிஞன் அப்படின்ற ஒரு தலைப்பில் நமக்கு ஓல்டு புத்தகத்தில், பழைய புத்தகத்தில் இந்த பாடல் இருக்குது. ரொம்ப இம்பார்ட்டண்டான பாடல். கவிஞன்னா யார் அப்படின்றத பற்றி இவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? காசுக்கு பாடுபவன் கவிஞன் அல்லன், மீசைக்கும் கூழுக்கும் ஆசைப்பட்டு மேல் விழுந்து பாடுபவன் கவிஞன் அல்லன். ஸோ இவங்க எல்லாமே கவிஞன் கிடையாது. யார் கவிஞன் அப்படின்னு என்ன சொல்கிறாருன்னா, மக்களுடைய துயரத்தை எவன் ஒருத்தவன் ஆட்சியாளருக்கு அஞ்சாம, அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளருக்கு அஞ்சாம மக்களுடைய துயரத்தை எவன் ஒருத்தவன் பாடுறானோ அவன் தான் கவிஞன். ஓகேங்களா? இந்த காலத்துலலாம் நம்ம நியூஸ் பேப்பர், மேகசின் இதெல்லாம் பண்ணுறோம். அந்த காலத்தில் மக்கள் படும் துயரங்களை எடுத்து கூறினது யாருன்னா நமக்கு கவிஞர்கள் தான். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பாரதியார், பாரதிதாசன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விடுதலை போராட்டத்துக்கு இந்த கவிதைகளை ஒரு கருவியாக பயன்படுத்தினாங்க. அப்படி பயன்படுத்தும் போது போலி கவிஞர்கள் நிறைய பேர் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு கவிஞன்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு வரைமுறையில் ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. ரொம்ப அருமையான ஒரு பாடல். ஓகேங்களா? ஸோ காசுக்கு பாடுபவன் கவிஞன் அல்லன், மீசைக்கும் கூழுக்கும் ஆசைப்பட்டு மேல் விழுந்து பாடுபவன் கவிஞன் அல்லன். ஸோ காசுக்காகவோ இல்லை மற்றவங்களுடைய நம்ம புகழணும், அவங்க கொடுக்குற சாப்பாடு நமக்கு வேணும் அப்படின்னு பாடுறவன் கவிஞன் கிடையாது. ஆட்சியாளருக்கு அஞ்சாமல் மக்கள் படும் துயரங்களை எடுத்து கூறுபவன் எவனோ அவனே கவிஞன் அப்படின்னு சொல்லிட்டு முடியரசன் தன்னுடைய பாடலை இது பண்ணுறாரு. இந்த பாடல் ரொம்ப இம்பார்ட்டன்ட், பழைய பள்ளி புத்தகத்தில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், அடிக்கடி கேள்வியாக வந்திருக்கக்கூடிய ஒரு வார்த்தை, திராவிட நாட்டின் வானம்பாடி என அழைக்கப்படும் கவிஞர் யார் அப்படின்னு கேட்பாங்க. முடியரசன். திராவிட நாட்டின் வானம்பாடி. ஓகேங்களா? இந்த வார்த்தையை நல்லா கவனிச்சுக்கோங்க. இது அடிக்கடி கேள்வியாக வந்திருக்குது. டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்டுக்கும் கேள்வி வந்திருக்கு. ஓகேங்களா? நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். திராவிட நாட்டின் வானம்பாடி என அழைக்கப்படும் கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முடியரசன். ஓகேங்களா? ஸோ முடியரசனை பற்றி நம்ம போதுமான அளவுக்கு பார்த்தாச்சு. அடுத்து வரக்கூடிய புலவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன். ஓகேங்களா? ஸோ வாணிதாசன் பற்றி பார்க்கலாம். வாணிதாசன் இவருடைய இயற்பெயரும் பார்த்தீங்கன்னா வாணிதாசன் கிடையாது, இவருடைய இயற்பெயர் வேறு. எப்படி முடியரசனுடைய இயற்பெயர் நம்ம துரைராசன் சொல்கிறோமோ அதே மாதிரி வாணிதாசனுடைய இயற்பெயரும் வேறு. இந்த வாணிதாசன் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா புது புதுச்சேரியில் பிறந்திருக்காரு. இவர் வந்துட்டு படித்ததே யாருக்கிட்ட படிச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க பாரதிதாசன்ட்ட படிச்சிருக்காரு. ஏன்னா பாரதிதாசன் புதுவை தான், புதுச்சேரி. ஸோ அங்கே படிச்சிருக்காரு. பாரதிதாசனோட நெருங்கிய தொடர்பு கொண்டவர் இந்த வாணிதாசன். ஓகேங்களா? ஸோ இவரை பற்றின டேட்டா பார்க்கலாம். வாணிதாசன் இவருடைய இயற்பெயர் எத்திராசலு என்கிற அரங்கசாமி. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுத்தில் எது வேணாலும் கொடுக்கலாம். வாணிதாசனோட இயற்பெயர் அரங்கசாமி, கரெக்ட். வாணிதாசனோட இயற்பெயர் எத்திராசலு, அதுவும் கரெக்ட். ஓகேங்களா? ஸோ எத்திராசலு என்கிற அரங்கசாமி, அதுதான் வாணிதாசனுடைய இயற்பெயர். பெற்றோர் யாருன்னா அரங்க திருக்காமு துளசி அம்மாள். ஓகேங்களா? பெற்றோர் வந்துட்டு அரங்க திருக்காமு, அப்பா பேர் திருக்காமு தான். அந்த அரங்கன்றது பார்த்தீங்கன்னா இவங்க ஃபேமிலி நேமாக வந்துட்டு இருக்கு.
அரங்க திருக்காமு துளசி அம்மாள். ஓகே, இவருடைய ஊர் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புதுச்சேரி. புதுச்சேரியில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வில்லியனூர். புதுச்சேரி அடுத்த வில்லியனூர் அப்படின்ற ஊரில் பிறந்தவர் தான் வாணிதாசன். பாரதிதாசன் பரம்பரை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பாரதியாரை பின்பற்றிருந்த பாரதிதாசன், பாரதியார் சிறிது காலம் வாழ்ந்ததால் கொஞ்சம் பேர் தான் தன் பக்கம் இழுத்துருக்காரு. அதுக்கப்புறம் இறந்துட்டாரு. அந்த கொஞ்சம் பேர்த்தில் ஃபேமஸ் ஆனது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். அதுக்கடுத்து பாரதிதாசனை பின்பற்றி பல கவிஞர்கள் உருவாயிருக்காங்க. அதற்கு பெயர் பாரதிதாசன் பரம்பரை கவிஞர். ஓகேங்களா? ஸோ அந்த கவிஞரில் இவரும் ஒருத்தவர் தான். யார்? வாணிதாசன். பாரதிதாசன் பரம்பரை கவிஞரில் முடியரசனும் ஒரு ஆள், வாணிதாசனும் ஒரு ஆள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வாணிதாசன் பார்த்தீங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசனிடம் தொடக்கப்பள்ளி பயின்றவர். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவர் புதுவையில் தான் பிறந்திருக்காரு, புதுச்சேரியில் தான் பாரதிதாசனும் இருந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன்கிட்ட தொடக்கப்பள்ளி பயின்றிருக்காரு. அப்படி இவர் படிச்சுட்டு இருந்த காலகட்டத்தில் அப்போவே பார்த்தீங்கன்னா பாடல் எழுதுகிற அளவுக்கு ஆற்றல் பெற்றிருந்தார். ஏன்னா நடத்துனது யார்? பாரதிதாசன். ஓகேங்களா? சிறந்த ஆசிரியர், சிறந்த புலவர். அவர்கிட்ட படிச்சனா பாடல் ஏற்றுறது என்ன, பாடலை வந்துட்டு சிறு வயது முதலே ஏற்ற அளவுக்கு ஆற்றல் கொண்டு வந்துடுவார். ஓகேங்களா? அந்த மாதிரி இவர் தொடக்க கல்வி பயிலும் போதே பாடல் எழுதக்கூடிய ஆற்றல் பெற்றிருந்தார். இவர் எந்தெந்த மொழியில் வல்லமை பெற்றிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, பிரெஞ்சு ஆகிய மொழிகளில் வல்லமை பெற்றிருந்தார். ஏன்னா தமிழ்ன்றது நம்ம தாய்மொழியான தமிழ். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஆங்கிலம், ஆங்கிலேயர் இருந்ததால் நம்ம ஆங்கிலம் கட்டாயம் அந்த காலத்தில் இருந்தவங்களுக்குலாம் ஈஸியாக இருந்தது, படிச்சிருந்தாங்க. பிரெஞ்சு பார்த்தீங்கன்னா ஏன்னா இவர் புதுச்சேரியை சேர்ந்தவர். புதுச்சேரி யாருடைய ஆளுகைக்கு உட்பட்டு இருந்ததுன்னா பிரெஞ்சுக்காரங்க. ஸோ அதனால் இந்த மூணு விருதையும் வாங்கியிருக்காங்க. நான் ஏன் பிரெஞ்சுன்றது அழுத்தமாக சொல்கிறேன்னா, இவர் பிரெஞ்சு அங்கேருந்து விட விடுதலை செஞ்சுட்டு போனதுக்கு அப்புறம் கூட இவருடைய நூல்களை மொழிபெயர்த்தும் செஞ்சுருக்காங்க. பிரெஞ்சு அரசு பிரெஞ்சு கவர்மெண்ட்டில் கொடுக்கக்கூடிய உயரிய விருதான செவாலியர் விருதும் இவருக்கு வழங்கியிருக்காங்க. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவர் பிரெஞ்சு மொழியிலும் கை தேர்ந்திருந்தார். ஓகேங்களா? தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு இதை தாண்டி தெலுங்கு, நம்ம அண்டை மாநிலத்தின் மொழியான தெலுங்கு, இதையும் இவர் கை தேர்ந்திருந்தார். ஓகேங்களா? ஸோ வாணிதாசன் கை தேர்ந்திருந்த மொ மொழிகளின் எண்ணிக்கை மொத்தம் நாலு: தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, தெலுங்கு. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நான் பிரெஞ்சுன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்லியிருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு புதுச்சேரி பிரெஞ்சோடைய ஆளுகைக்கு உட்பட்டிருந்ததால் அங்கே இருந்தக்கூடிய மக்கள்லாம் பிரெஞ்சு படிக்கணும். அப்படி படிக்கக்கூடிய மக்களுக்கு பிரெஞ்சு தெளிவாக புரியணுன்றதுக்காக இவர் ஒரு டிக்ஷனரி, ஓகேங்களா, கையகர முதலி, ஓகேங்களா, அப்படின்ற ஒரு டிக்ஷனரியை எழுதியிருக்காரு. தமிழ் பிரெஞ்சு கையகர முதலியை வெளியிட்டவர் யாருன்னா வாணிதாசன். இதை கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர் கொஷின். ஓகேங்களா? தமிழ் பிரெஞ்சு கையகர முதலியை வெளியிட்டவர் வாணிதாசன். ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு இவருடைய பாடல்கள் பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி வெளியிட்ட கவிதை களஞ்சியம். சாகித்ய அகாடமி பார்த்தீங்கன்னா சிறந்த நூல்னா ஒரு கவிதை களஞ்சியம் அப்படின்ற ஒரு நூலாக எழுதி அந்த நூலோடைய பேர் கவிதை களஞ்சியம், தமிழ் கவிதை களஞ்சியம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் கவிதைகள், சிறந்த கவிதைகள் யார் எழுதினாலும், எந்த புலவர்கள் எழுதினாலும் அது சிறந்திருந்தால் எடுத்து வச்சுருவாங்க. ஓகேங்களா? அப்படி வச்ச இதில் வாணிதாசனுடைய கவிதைகளும் இருந்திருக்கு. ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவருடைய பாடல்கள் எங்கே இருந்திருக்குன்னா சாகித்ய அகாடமி வெளியிட்ட தமிழ் கவிதை களஞ்சியம் அப்படின்ற நூலில் இடம்பெற்றிருக்கு. அந்த நூலில் நீங்கள் சாகித்ய அகாடமி விருது வாங்குறது எவ்வளோ பெருமையோ அதை தாண்டியும் பெருமையானது சாகித்ய அகாடமியோடைய தமிழ் களஞ்சியம். ஓகேங்களா? தமிழ் கவிதை களஞ்சியத்தில் உங்களுடைய பாடல் இடம்பெறுறதும் அது அவ்வளோ பெருமையானது. ஓகேங்களா? ஸோ அதில் இவருடைய பாடல் இடம்பெற்றிருக்கு. அங்கே மட்டும் கிடையாது, தென்மொழி புத்தக வெளியீட்டு கழகம். ஓகேங்களா? ஸோ தென்மொழி புத்தக வெளியீட்டு கழகம் அப்படின்னு ஒரு கழகம் இருக்குது. அந்த கழகம் ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க, ஒரு நூலை வெளியிட்டிருக்காங்க. அந்த நூலோட பெயர் புது தமிழ் கவி மலர்கள். ஓகேங்களா? ஸோ புது தமிழ் கவி மலர்கள் அப்படின்ற நூலை வெளியிட்டது யாருன்னா தென்மொழிகள் புத்தக வெளியீட்டு கழகம் அப்படின்னு ஒரு அசோசியேஷன் ஒரு நூலை வெளியிடுறாங்க. அந்த நூலோட பெயர் புது தமிழ் கவி மலர்கள். அந்த நூலில் யாருடைய பாடல்கள் இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசனுடைய பாடல்கள் இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டு இடத்துல இவருடைய பாடல்கள் இடம்பெற்றிருக்கு. அது இவருக்கான பெருமையில் ஒன்றா இருக்குது. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சாகித்ய அகாடமியோடைய தமிழ் கவிதை களஞ்சியம் அப்படின்ற ஒரு நூலிலையும் தென்மொழிகள் புத்தக வெளியீட்டு கழகத்தோடைய புது தமிழ் கவி மலர்கள் அப்படின்ற நூல், இந்த ரெண்டு நூல்லையும் வாணிதாசனுடைய பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. அதில் இடம்பெறதுக்கே அவ்வளோ நம்ம இது பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு இவருடைய பாடல்கள் சிறந்து இருந்ததால் தான் அந்த நூல்களில் இந்த பாடல்கள் இடம்பெற்றிருக்கு. ஓகே, ஸோ அதை தாண்டி இவருடைய பாடல்கள் எந்தெந்த லாங்குவேஜில் மொழிபெயர்த்திருக்காங்க, எந்தெந்த மொழிகளில் மொழிபெயர்த்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருசியம், ஆங்கிலம் அப்படின்ற மொழிகளில் இவருடைய பாடல்கள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ அந்த காலத்து இளைஞர்களை இவருடைய பாடல்கள் கட்டி இழுத்திருக்கு. அந்த காலத்தில் இவருடைய பாடல்கள் சிறந்து விளங்கியிருக்கு. ஸோ அப்படி இவர் பாடிய பாடல்களின் தொகுப்புகள் எத்தனை இருக்குன்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டு நூல்களை இவர் வந்து எழுதியிருக்காரு. ஒவ்வொரு நூல்லையும் ஏகப்பட்ட பாடல்கள் இருக்கும். ஸோ அந்த பனிரெண்டு நூல்கள் என்னன்றதை நம்ம பார்ப்போம். தமிழச்சி, கொடிமுல்லை, எழிலோவியம், தீர்த்த யாத்திரை, இன்ப இலக்கியம், பொங்கல் பரிசு, இரவு வரவில்லை, சிரித்த நுணா, இனிக்கும் பாட்டு, எழில் விருத்தம், குழந்தை இலக்கியம், தொடுவானம். ஓகேங்களா? ஸோ இந்த பன்னெண்டு வகையான நூல்களை எழுதியிருக்காரு. இதில் நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தமிழச்சி, கொடிமுல்லை, எழிலோவியம், குழந்தை இலக்கியம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடுவானம். இந்த மாதிரி ஒரு அஞ்சு தான் தெரியும். இதை தாண்டி இருக்கக்கூடியது, புத்தகத்தை தாண்டி இருக்கக்கூடிய நூல்களை தொகுத்து எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக நீங்கள் படித்து தான் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வாணிதாசன் அப்படின்றது நம்ம பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பர்சன். இவருடைய நூல்கள் நம்ம புத்தகத்தில் இருக்கிறத மட்டும் படிச்சீங்கன்னா அதை தாண்டி நமக்கு வெளியிலேருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒன்ஸ் அகைன் இந்த பன்னிரெண்டு நூலும் சொல்கிறேன், எல்லோரும் இம்பார்ட்டண்ட்டாக நோட் பண்ணிக்கோங்க. தமிழச்சி, கொடிமுல்லை, எழிலோவியம், தீர்த்த யாத்திரை, இன்ப இலக்கியம், பொங்கல் பரிசு, இரவு வரவில்லை, சிரித்த நுணா, இனிக்கும் பாட்டு, எழில் விருத்தம், குழந்தை இலக்கியம், தொடுவானம். இந்த பன்னெண்டு வகையான நூல்களை எழுதியிருக்காரு வாணிதாசன். ஓகே, ஸோ இது இவருடைய பாடல்கள் பார்த்தீங்கன்னா இயற்கை புனைவு அதிகமாக இருக்கும். நேச்சர், ஓகேங்களா, இயற்கையாக இயற்கை வர்ணனை அதிகமாக இருக்கக்கூடிய பாடல்கள் யாருடையது அப்படின்னு கேட்டிங்கன்னா வாணிதாசன். இதை கூற்றுல கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. வாணிதாசன் கூற்றுகள் கீழ்கண்டவற்றில் சரியானவற்றை எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கூற்றுகள் நிறையா கொடுக்கலாம். இவருடைய பாடல்கள் இயற்கை புனைவு அதிகமாக உள்ளது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம படித்த மாதிரி ஞாபகமே இருக்காது. ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு டேட்டாவும் மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு கூற்று காரணம், கூற்று ஒன்று ரெண்டு மூணு ஸோ அந்த மாதிரி கொடுத்து கேட்குறதால இவருடைய டேட்டாஸ் ஃபுல்லாகவே கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ சிங்கிளாக நமக்கு ஸ்ட்ரெயிட்டாக கொஷின் வித் ஆன்சர் அப்படி இருந்தால் நம்ம ஒன் பை ஒன்னாக டேட்டா வந்துட்டு மிஸ் பண்ணலாம். பட் இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கூற்றில் கேட்கக்கூடியதால் நம்ம ஃபுல்லாகவே படிச்சாகணும். ஓகேங்களா? யாருடைய பாடலில் இயற்கை புனைவு அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசனுடைய பாடல்களில் இயற்கை புனைவுகள் அதிகமாக இருக்குது. ஓகே, ஸோ அதனால் இவர் என்ன சொல்கிறாங்கன்னா தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் அப்படின்னு புகழ்கிறாங்க. ஓகேங்களா? இதை நம்ம அடிக்கடி கொஷினாக கேட்டிருக்காங்க, தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் வாணிதாசன். இதை நம்ம மனப்பாடம் பண்ணியிருக்கோம். பட் ஏன் இவரை வேர்ட்ஸ்வர்த்னு சொல்கிறாங்கன்ற ரீசன் தெரிஞ்சுக்கோங்க. இயற்கை புனைவு அதிகமாக இவருடைய பாடல்களில் இருக்கிறதால தான் இவரை வேர்ட்ஸ்வர்த் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாணிதாசன் பெற்ற பட்டங்கள் என்னென்னு பார்ப்போம். கவிஞரேறு பாவலர் மணி. இதுலேயும் பாருங்கள், கவிஞரேறு வாணிதாசன் அப்படின்ட்டு நம்ம ஃபுல்லாகவே நமக்கு தெரியும். பட் பாவலர் மணி அப்படின்றதும் இவர் பெற்ற பட்டங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவருடைய விருது என்னன்னு பார்ப்போம். செவாலியர் விருது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஃப்ரெஞ்சு கவர்மெண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே புதுச்சேரியிலேருந்து புதுச்சேரிக்கு விடுதலை கொடுத்துட்டு, அதாவது நமக்கு பிரிட்டிஷ் தான் இது பண்ணாங்க. ஸோ புதுச்சேரியிலேருந்து போனதுக்கப்புறம் கூட இங்கே புதுச்சேரியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அவங்க சார்பாக விருதுகள் வழங்கிட்டு இருந்தாங்க. அப்படி இன்னமும் கொடுக்கப்படக்கூடிய ஒரு விருதில் ஒன்று தான் செவாலியர் விருது. இதை வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த செவாலியர் விருது வந்துட்டு வாணிதாசனுக்கு கொடுக்கப்பட்டது. எந்த கவர்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சு கவர்மெண்ட். ஓகே, ஸோ அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாணிதாசனுடைய காலம் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. டேட்டு மந்த்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இருபத்தி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு டு ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. ஓகேங்களா? இவருடைய பாடல்களில் மேற்கோள்கள் பார்க்கலாம். ஓடையாட உள்ளம் தூண்டுது. இது நமக்கு பார்த்தீங்கன்னா பழைய புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு டேட்டா. ஓடையாட உள்ளம் தூண்டுது. ஓகேங்களா? அடுத்து இவருடைய பாடல் ரொம்ப இம்பார்ட்டண்டான பாடல், கற்பிப்போர் கண் கொடுப்போரே.
கல்வி கற்க கற்றுத்தரவங்க கண் கொடுப்போரே. அந்த கணக்காயர், கணக்காயர்னா அங்கே ஆசிரியர்னு அர்த்தம். அந்த கணக்காயர் உரையினிலே இரு செவி சேர நற்பெயர் எடுத்திட வேண்டும், நாளும் நன்றாக படித்து நீ முன்னேற வேண்டும். ஓகேங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பாடல், படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்காக இவர் எழுதிய பாடல். கற்பிப்போர் கண் கொடுப்போரே அந்த கணக்காயர் உரையினில் இரு செவி சேர நற்பெயர் எடுத்திட வேண்டும், நாளும் நீ நன்றாக படித்து முன்னேற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாடல் பாடியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு மரபு கவிதையில் ரெண்டு பர்சனாலிட்டி பார்த்தாச்சு, ரெண்டு பேர் பார்த்துட்டோம், முடியரசன் அதுக்கப்புறம் வாணிதாசன். ஓகேங்களா? ஸோ இதுக்கு அடுத்து வரக்கூடிய மற்ற பர்சனாலிட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.